நான் படுற பாடு இந்த கிழமை போடுற போடு.
என்ன சொல்ல போறேன்? அப்பா நான் படுற பாடு அந்த கவ பண்ற சொல்லுவேன்.
நான் எது சொல்ல போறேன்?
ஏம்மா பாப்பா
எப்போ
வாமா,
நான் என்ன இப்ப சொல்ல போறேன்?
என்ன அம்மா சொல்ல வந்த?
நான் என்னத்த சொல்ல போறேன்? நான் படுற பாடு அந்த கிழமை போடுற போடு. நான் எது சொல்ல போறேன்? அந்த தலை கோல சந்தையில கூட மரம் வித்த வேலை.
இங்க வா. நம்ம ஊர்ல சுல்தான் பாய் தர தெரியுமா உனக்கு?
பாத்துக்கிறேன், தெரியும்.
சுல்தான் பாய், அந்த சுல்தான் பாய் பொண்டாட்டி பாத்துக்கிறியா?
ஆமா ஆமா, அதையும் பாத்துக்கிறேன்.
அந்த சுல்தான் பாய் பொண்டாட்டி மாதிரியே.
ஆ ஓ
ஏம்மா தங்கச்சி நல்லா இருக்கிறியாம்மா? நீ அருமையா இருக்கிற.
நல்லா இருக்கிறேன். ஆமா.
என்ன நீ படுற பாரு மாதிரி கேயம் போடுற போட்டு பாருன்னா.
அட கூட மரம் வித்த வேலை, அட கூறு கட்ட சக்காலத்தி,
ஏய் முத்தத்தை ஏறிடுவாரு.
அந்த கூறு கட்ட சக்காலத்தி என் குடும்பத்தை கெடுத்த வேலை.
உன்னை யாரு என்ன யாரு என்ன எப்படியா அந்த ஆளு கட்டி கொடுக்கணும் தெரியுமா?
ஆமா.
இந்த அரியலாம் பாரு, நம்ம பாலகன் வரா போற ஆளுக்கு உன்னை கட்டி கொடுத்துருக்கணும்.
ஆ எப்பா ஆள வாழ எப்பா.
துணி போட்டு வந்து பாரு கைது முண்டை
இந்த மீன் எங்க சொல்றது?
சந்து சந்து பார்த்து சோறு எப்பா.
பாருடா.
கேப் கேப் எங்க இருக்குது அங்க பார்த்து சோறு.
இடுப்புல புடவை மீதி துணி எங்க சொல்றதுன்னு கேட்டா என்னம்மா
ஆ சந்து எப்பா, கேப் கொஞ்சமே இடம் இருந்தா.
இந்த கையா சந்தி இல்ல, இடுப்பு ஓரமா சொறி விடுங்கன்னு சொல்லுவானா.
ஆ ஆ ஆமா.
என்ன இது? என்ன ட்ரெஸ் இது? என்ன இது ராதனை?
எப்பா என்னன்னு கேளு.
என்ன ஒரு மாதிரியா விட்டுக்கிறேன். ஓ
ஆ
ஐயோ, நான் கண்ண முடியாங்கன்னா செத்து கூட போடுவேன்.
எப்பா இது போல யாரும் புடவை கட்டிருக்க மாட்டாங்க.
ஓ, புடவை கட்டி இருக்க மாட்டாங்க.
இது பேண்ட்டு போட்டுக்கின்னு யாருன்னா புடவை கட்டி பார்த்துருக்கிறியா?
ஆமா, பார்க்கலாமா?
பார்த்தது இல்லை.
இல்லை
இதோ ஜாக்கெட்டு உள்ளே போட்டுன்னு இது போல.
மூடாத்த.
ஒண்ணு தெரியுமா? சுதி மாதிரி ஒண்ணு தெரியல இதுக்கு.
எப்பா யான்னு கேளு. இரியப்பா. எப்பா
இந்த எடுத்து வந்து ஒண்ணு தெரிய மாட்டேங்குது கைது முண்டை.
எப்பா எப்பா
அது ஏன் வெளியே போட்டுக்கிற?
பாவடி.
ஏன்னு கேளு.
ஆ ஆ
ஏன்னா இது வந்து வெளிநாட்டில் எடுத்தது.
ஐயா ஐயா
ஓ, வெளிநாட்டில் எடுத்தது.
இந்த ஜாயிண்ட் பீஸ் எவ்வளோ?
இது 100 ரூபா.
100 ரூபாய். அது தைக்க கூலி எவ்வளோ?
அதுக்கும் 100 ரூபா.
100 ரூபாய். 200 ரூபாய் தான் ஆகுது.
200 ரூபா.
இது போட்டுக்கிற மேலே அது எவ்வளோ விலை தெரியுமா?
ஆ எவ்வளோம்மா விலை?
27,000 ரூபாய்.
ஆ
இது உள்ள போட்டா,
அது எந்த வேலையாலும் விடுமா?
ஓஹோ, உள்ள போட்டா யாருக்கும் தெரியாதுமா, தெரியாது.
இது உள்ள போட்டா இதனுடைய விலை யாருக்குன்னா தெரியுமா? தெரியாது. அதனால தான் இது மேலே போட்டுக்கிறேன்.
ஓஹோ, ஆ
இது விளம்பரம் பண்ண வந்துக்குது.
ஆமாம்.
விளம்பரம்.
ராஜா,
ஓ, இனிமே போடுறவங்களா இந்த மாதிரி போடணும்.
ஆ
உன் பொண்டாட்டிய விட்டுடு,
சரியான பொண்ணு பேசி ரெண்டு பேரும்.
ஆ ஆ ஆமா.
உன் பொண்டாட்டிய விட்டுடு. இனிமேல என் தங்கச்சி இந்தம்மா,
ஆ
ஆ
ஐயோ அந்த பால் குண்டார மூடு.
அண்ணா
ஆ ஆ ஆ
இனிமேல் உன் பொண்டாட்டிய விட்டுட்டு,
ஆ
விட்டுட்டு.
யோ நீ கவுண்டராரு ரெட்டியாரு
ஆ ஆமாம்.
ஆ
இல்லையா, எந்த ஜாதி மதமாயிரு,
ஆ இரு
ஆ
ஆனா எங்க போல ஒரு பொண்ணை நீ கட்டல
கட்டுனா.
கட்டினா.
அப்படியே பட்டார் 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 பட்டார்னு
எப்பா எல்லாரும் பாவாடை தான் கட்டியிருப்பாங்க.
சரி.
ஆமா.
ஐயா ஐயா ஐயா,
நான் ஏன் பேண்ட் போட்டுன்னு வந்துக்கிறேன்?
ஏன் போயிட்டு போட்டுங்கிற?
எப்பா இதே போல எங்கள் ஊர்லேயும் ஆட்டம் வச்சாங்க, Nadagam வச்சாங்க பாரு.
ஓ ஆ ஆஹா ஆ
என்ன உள்ள
Nadagam வச்சாங்கன்னா எனக்கு தான் முன்னாடி இருக்கும்.
ஆ
என்ன
என்ன முன்ன இருக்கான்?
இந்த பாய் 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 போட்டு உக்காருவேன்.
பாய். ஓ, ஆட்டமாகிறது இடம் பிடிக்கிற.
செவன் வச்சாங்க பாரு.
ஆ
எங்க அம்மா கிட்ட சொன்ன அன்னைக்கு,
ஆஹா
ஆ
மா பொட்டை பிள்ளை இது கொஞ்சமா வையுமான்னா
ஆ
ஆ
அவங்க மாட்டு பாலாளி எடுத்து எடுத்து ஊற்றி விட்டாங்க.
ஊற்றி விட்டாங்க.
இந்த நாகல் கரெக்டா வர மாட்டேங்குது.
எப்பா முன்னாடி பாய் இருக்குன்னு சொன்னேன்.
ஆ
ஓ சரிம்மா,
பாய் போட்டு முதல்ல உட்காந்து பார்க்குற ஆள் தான் தான்.
ஓ, நீ தான் முதல்ல பார்க்குற ஆளு.
வெடி வெடி உக்காந்து பார்ப்பேன் ஆட்டம்.
ஆ
ஆ சரிம்மா, சரி.
ஆட்டம் பார்த்துட்டு எங்கள் வீட்டில் ஆடுங்களாம் இருக்குது.
ஆ
ஆமாம்.
ஆடு இருந்தா ஆட்டம் முடிஞ்ச உடனே எடுக்காலும் எனக்கு தூக்கம் ஒன்றும் தாங்க முடியல.
ஆ ஆ தாங்க முடியல.
தூக்க முடியல.
ஆமாம்.
ஆ ஆ ஆ
நான் என்ன பண்ணேன், என் மாவன்ட்ட சொன்னேன், பையா பையா ஆடு அப்படி சுற்றி வளைச்சி மேய்ச்சி கூட்டின்னு வந்து கட்டிடு, நான் ஆட்டம் பார்த்தேன், என்னால் தூக்கம் வருதுடா, என்னால் மேய்க்க முடியாதுன்னு சொன்னேன்.
கொஞ்ச நேரம் பேசினாரு. ஆ ஆ மேய்க்க முடியாது இன்னைக்கு.
ஆ
சொன்னதுக்கு
ஆ
ஆ
ஏமான்னு சொல்கிறான். அவனு என்ன பண்ண, எம்மா எம்மா
ஆ
ஆ
நானும் தான் ஆட்டம் பார்த்தேன்,
ஆ
ஆ
என்னால் ஓட்டின்னு போய் வர முடியாது
ஆ
முடியாது.
அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னான்.
ஆ
சரி அந்த வாயிலா ஜீவனாச்சே,
ஆ
ஆமாம்.
அதை நான் தான் ஓட்டின்னு போய் ஆகணும்
ஆ
ஆமா.
அப்படி அப்படியே ஓட்டின்னு போய் அப்படி வந்தாலாம் சொல்லிட்டு இதே போல் பைபாஸு,
ஆ ஆ
ஆ ஆ ஆமாம்.
இந்த பைபாஸ் வரா அந்த ஆட்டாண்ட டேங்க் இருக்குது பாரு, அந்த டேங்க் ஆண்ட அப்படி ஆட்டை உள்ளே விட்டுட்டு
ஆ விட்டுட்டு.
விட்டுட்டு
அங்கே நான் படுத்தேன் பாரு.
ஆஹா ஆ
தூக்கம் வருது, காற்று அடிச்சிச்சு, தூக்கம் வருதுன்னு படுத்தேன் பாரு.
ஆ
அன்னைக்கு படுத்துட்டு பாவாடியே போடல, நான் பாவாடியே போடல.
ஓஹோ, பாவாடை போடலன்ட்டேன். ஆ
ஏய் ஏங்க இல்ல இல்ல கொஞ்சம் இல்ல இந்த மேல பொம்பளை பாத்துக்கிறியா?
ஏன்னு கேளு, அன்னைக்கு பார்த்துட்டு நான் உள்பாவாடியே போடல, காற்று ஓட்டமா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே போனேன் பாரு.
ஆ போடல. ஆ ஆ
அசதியில் அப்படியே படுத்து தூங்கிட்டேன்.
ஆமாம்.
அந்த இடத்துல காற்று வீசிச்சு பாரு, மூக்கிற காற்று.
ஆ ஆ
அது என்ன பஞ்சு படுத்துருந்தேனே,
ஆ
ஆமாம்.
அது முன்னாடி இருக்கிற துணியில மேலே தூக்கி இங்கே போட்டுருச்சு.
ஓஹோ,
அப்படியே வாரி மேல பாட்டு போச்சு.
மேலே போட்டுச்சு.
ஆஹா.
ஆ ஆ
இங்க இருக்கிற துணியெல்லாம் கீழே இந்த துணியெல்லாம் மேலே மூஞ்சில போட்டுச்சு.
போட்டுக்குச்சு.
அங்க என்ன பண்ணுவான்?
ஆ
ஆ
இந்த காய்கறி வித்தவன்,
ஆ
ஆ
இந்த மிளகா வித்தவன்,
ஆ
வித்தவ
இந்த கறி வித்தவன், முருங்கா வித்தவன், அங்க பாத்ரூம் போனவன் வந்திருப்பான் பழகுது.
ஆ ஆமாம், வந்துருப்பான் போலக்குது.
பால் குண்டான கரெக்டா மூடிட்டு என்கிட்ட பேசு. ஏன் ஒண்ணு ஏடா இதெல்லாம் என்ன கடவுள் இதெல்லாம் படிச்சு தத்திர முடிச்ச முடியா?
ஆ ஆ அப்படி அப்படி.
ஏப்பா அது போல காய்கறி வித்துவன், முறை வித்துவன், கூட வித்துவன், எல்லாம் கறி வித்துவன்,
ஓ ஆ ஆ
ஆ
முருங்கா வித்துவன்,
ஆ
ஆமா வந்தவன்.
பாத்ரூம் உக்கார வந்தவன். ஓ தூங்கி நின்றே அவன்லாம் எப்படி கண்டுபிடிச்ச
ஓஹோ.
ஆஹா
அப்படின்னு கேட்குற.
ஆ
ஆமாம்.
எப்பா அவன்லாம் வந்தானுங்களே, வந்து என்கிட்ட
ஆ ஆ
ஆ
சரி வந்துட்டானுங்க.
என்ன பார்த்தாங்க?
ஆ
நம்ம என்ன பண்ணோம், ஏதோ துணிலாம் இங்கே போயிடுச்சா, அவன் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டான்.
ஆ அதானே. ஆ
ஆ ஆ
பண்ண உடனே நம்ம அடையாளமாக சரி சார் நம்ம பண்ணுற காசு தான் இல்லை
ஆமா.
ஆமாம்.
அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்தவனும்
ஆ
ஆ
அவன் காய்கறி கொஞ்சம், கத்திரிக்காய் கொஞ்சம்,
ஆ
அதாவது கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன்.
கறி கொஞ்சம், முருங்காய் கொஞ்சம் அப்படிலாம் வச்சுட்டு இந்த பாத்ரூம் போக்கார வந்தான் பாரு,
ஆ ஆ
மூடே பால் குண்டான.
பாத்ரூம் போக்கார வந்தான் பாரு, அவன் கூட இந்த அம்மா பீ உக்காந்துட்டு போயிட்டாங்கப்பா.
ஆ சார்ஜ வாத்தினால. ஆ
அது போல இந்த இங்கிருந்து துணிலாம் இங்கே தூக்கி போடுறதால
ஆ
ஆ ஆ பாவாடை
அன்னிலேருந்து வச்சேன். இதுக்கப்புறம் நம்ம பாவாடையே கட்டக்கூடாது,
கட்டக்கூடாது.
கட்டக்கூடாது, பேண்ட்டே தான் போடணும்.
இதுக்கப்புறம் நம்ம பேண்ட்டு தான் போட்டுன்னு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ள பேண்ட்டு
ஓ
அன்னைக்கு போட்ட பேண்ட் இன்னும் கைட்டில்.
கைட்டில் அதுலேருந்து பேண்ட்டும் அதுலேருந்து இதுதான்ப்பா மாடலு.
ஆஹா
ஆ மாடலியாப்பா?
திரும்பி அந்த காட்டின கையில பைத்து விழுந்து கூடாது. மாடல் இல்லம்மா.
ஆ ஆ
ஐயோ ஐயோ செகப்பட்டு மாட்டேன்.
தெரியாதுப்பா,
யாரு உனக்கு என்னோட சாவு உனக்கு சாவு அந்த கையில மாட்டேன்.
உள்ள படி மக்க போடி போதும்.
எனக்கு வராதேப்பா.
ஏன்
உங்களெல்லாம் சாவச்சிட்டு தான் நான் சாவேன்.
அதேதான்மா, கண்டிப்பா அதான் செய்.
எங்கெல்லாம் எங்க தேர் திருவிழா முன்னால பார்த்துட்டு நீ பின்னால வர போற.
சாவச்சிட்டு தான் நான் சாவேன். பார்த்துக்கிட்டு ஏன்னு கேளு, உங்களை தூக்கின்னு பார்த்துக்கு நான் வேணும் இல்லை.
ஓ ஆமா அமைதா அமைதா.
ஆ ஆமா ஆ
ஏம்மா இந்த மாரியம்மா சாஷா அது நடந்தா போதும்.
ஆமா, காரியம் கர்மந்தெல்லாம் நான் பண்ணணும் உங்களுக்கு.
எங்களுக்கு
ஆ ஆ
ஆ ஆ நீ போனா.
என்னங்க
போடி அம்மா போடி, உள்ள போடி,
போனதானே பண்ண போற.
ஆ
மத்த உள்ள போடி.
டேய்.
ஏப்பா இருப்பா, சின்ன வயசுல என்னை பள்ளிக்கூடத்தில் சேர்த்த
நான் உங்க அப்பா கிட்ட சொல்லிக்கணும்.
ஆமாமா.
சின்ன பிள்ளை ஸ்கூல் போயிட்டு வந்தனா, எப்பா எப்பா சட்டி கைட்டு விடுனா கைட்டு ஒருத்தர் வாசப்படியில் உக்காந்து பார்ப்பேன்.
ஐயோ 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 ஐயோ. ஆமாமா ஆமா. என் பவுனடி என் தக்கடி.
ஆமாப்பா,
ஐயோ ஐயோ ஐயோ.
என் அழுவையப்பா, சரியான அழுவையப்பா என் அழுவு.
ஆமா ஆமா. ஐயோ ஐயோ.
ஆமாம், சின்ன வயசுல பள்ளிக்கூடத்து போய் வந்தனா ஒன்றுக்கு ஒருத்தர் சட்டி கைட்டு விடுன்னு எப்பான்னு சொல்லுவேன்.
ஆ ஆ ஆ அவன் ஸ்கூல் போய் வந்த உடனே எப்பா ஒண்ணுக்கு வருது எனக்கு சட்டி காய்ச்சி விடுன்னு சொன்னேன்.
ஆமாம், சொன்னா சட்டி கட்டி விட்டு உக்காந்து பார்ப்பேன்.
ஆமா.
இப்போ ஏன் அப்போ சட்டி கட்ட மாட்டேங்கிற?
கீழே மேல பார்த்துப்பா டிரைவரு.
எப்பா பாத்துக்கா.
இந்த கோலத்தை பாரு. எங்கடா பாத்தியா இது போல கீழே கறி ஆளு பாரு, மணி பாரு.
எப்பா
இதாச்சுன்னு மூணு போல.
எப்பா அப்ப கைட்டு எப்பா சட்டியா?
ஐயா ஐயா ராஜா யாரு எங்க போனா அப்படின்னு தெரியல.
ஆ
கைட்ட முடியாது அப்பா, பெரிய பிள்ளையாச்சு கைட்ட முடியாது.
யா எப்பா அப்பயும் உன் புள்ள தான், இப்பயும் உன் புள்ள தான்.
பாடி மக்கு.
எப்பா எப்பா கைட்டு எப்பா பாத்தியாப்பா?
ஏய் உன் பேச்சாயிங்க. ஏய் கைட்ட முடியாது.
யா
எப்பா ஆ
உள்ள பாடி மக்கு, உள்ள பாடி மக்கு.
யா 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 யா.
உள்ள வந்து நக்கு.
யா.